சேரனோட ஜாதகத்தை நிலா கேட்டதுல இருந்தே வீட்டுல கண்ணே பின்னேன்னு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. நடேசன் அன்னைக்கு நைட்டு குடிச்சிட்டு வந்ததுல இருந்து உனக்கெல்லாம் கல்யாணம் நடக்கவே நடக்காதுடா, நீ பிறந்ததுல இருந்து தான் உங்க அம்மா உன்னை விட்டுட்டு போனா, அதனால நீ ஒரு ராசி கட்டவன் அப்படி இப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு வந்து நைட்டெல்லாம் சேரனோட மனசை கஷ்டப்படுத்திடுவாரு. அதனால வீட்டுல இருக்க எல்லாருமே நடேசன் மேல கோபமா மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி அப்பான்னு கூட பார்க்காம அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு சேரன் நைட்டெல்லாம் தூங்காம ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. மறுநாள் காலையில எந்திரிச்சதுமே வீட்டுல இருக்க எல்லாருமே சேரனை காணோம்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப உடனே லெட்டரை எடுத்துட்டு வந்து பல்லவன் காட்டுறாங்க. நிலா அதை படிச்சு பார்த்துட்டு ஷாக் ஆகி போய் அண்ணன் நம்மளை எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டாங்க, அண்ணன் இருக்கிறது தான் இந்த குடும்பத்துக்கே துரதிர்ஷ்டம் அப்படின்னு இவர் சொன்ன வார்த்தை அவர் மனசை ரொம்ப நோகடிச்சிருச்சு. அதனால நான் இருந்தா உங்க யாருக்குமே கல்யாணம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வீட்டை விட்டு போயிட்டாருன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப உடனே இங்க நிலா போய் அந்த லெட்டரை நடேசன்ட்ட காட்டி உங்களாலதான் எல்லாமே அப்படின்னு சொல்லவும், என்ன என்ன என்னாலயா, அவன் உண்மையாலுமே சொன்னாலும் சொல்லாட்டியாலும் ராசி கட்டவன் தான், பாத்தியா வந்தவங்க கூட அப்படிதான் சொல்லிட்டு போயிட்டாங்க, இவனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் ஆகாது, எவனாச்சும் இழுச்சவாயி பொண்ணு கொடுத்தா மட்டும்தான், இல்லைன்னா கல்யாணம்ன்ற பேச்சுக்கே இடம் இல்லாம தான் போக போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு யோ எங்களுக்கு தெரியும் எங்க அண்ணனுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு அப்படின்னு சோழனுக்கு கோபம் தாங்க முடியல சேரனை பத்தி பேசவும். அதுக்கப்புறமா இங்க உடனே நடேசன் சொல்றாரு, இந்த குடும்பத்திலேயே பொறுப்பா குடும்பத்தை ஓட்டுன ஒரே ஆள் நடேசன் சேரன் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது சேரன் எப்படி இந்த வீட்டை விட்டு போயிருவான், அவன் கண்டிப்பா எங்க சுத்தினாலும் சாயந்தரம் வீட்டுக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எங்க நிலாவுக்கு மனசே இல்லை, இங்க நடேசனுக்கு இதுக்கு மேலையும் நம்ம மரியாதை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ஆவோனா அந்த அண்ணனை சொல்றீங்க, அவரு இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு தெரியுமா, நாலு பையங்களையும் பெத்து போட்டுட்டு உங்க பொண்டாட்டி செத்து போயிட்டாங்க, அதுக்காக காரணமும் சேரன் அண்ணன் தான் சொல்லுவீங்களா, நீங்க ஒழுங்கா இருந்திருந்தா உங்க பொண்டாட்டிய பத்திரமா பாத்துக்கிட்டு நாலு பையங்களையும் முன்னேற்றிருக்கலாம், ஒரு குடும்பத்துல பொண்ணு இல்லைன்னா அந்த குடும்பமே வீணா போயிரும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே உங்க குடும்பம் மட்டும்தான். நான் வந்ததுக்கு அப்புறம் அதுவும் இல்லாம அந்த அண்ணன் இல்லைன்னா இந்நேரம் நீங்க எல்லாருமே திசை தெரியாம போயிருப்பீங்க. ஒரு பொம்பளைக்கு பொம்பளையா ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஆம்பளை பிள்ளைங்களா பார்த்து நாலு பேத்தையும் சரிசமமா வளர்த்திருக்காரு. அடிச்சுக்கிட்டாலும் ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த குடும்பத்துல எல்லாருமே பாசமா இருக்காங்க. ஆனா உங்களை தவிர எப்படிதான் உங்க பையங்க தானே இந்த நாலு பேருமேனு இவ்வளவு கல் நெஞ்சக்காரரா இருக்கீங்க. தான் பையனை பத்தி அடுத்தவங்களே குறை சொன்னா கூட ஏய் என் பையன் அப்படி இல்லடான்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு சொல்லணும், அதுதான் ஒரு அப்பனுக்கு அழகு. ஆனா நீங்க இவ்வளவு கேவலமா சீப்பான ஆளா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இங்க இருக்க சேரனா மட்டும் இல்ல, என் புருஷனையோ இல்ல பல்லவன் பாண்டியவோ யாரையாச்சும் ஒருத்தரை தப்பா பேசினாலும் இனிமே உங்களுக்கு மரியாதையே கிடையாது. ஊர்ல உள்ளவங்க தான் தெரியாம பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு என்னை வம்புழுக்கிறாங்க அப்படின்னு வீட்டுல இருக்க நாலு பேரும் அவங்கள சண்டைக்கு போனாங்க. ஆனா நீங்க இந்த குடும்பத்தை பத்தி எதையுமே கண்டுக்காம காலையில எந்திரிச்சா குடிக்க, வேலைக்கு போக, திருப்பி அந்த பொறுப்பா அந்த பணத்தை கொண்டு வந்து வீட்டுல கொடுக்கறதுக்கு கூட கிடையாது, அதையும் குடிச்சு அழிஞ்சு போயிட்டு இருக்கிறீங்க. நீங்க இருந்தா இந்த குடும்பம் உண்மையாலுமே துரதிர்ஷ்டம் பிடிச்ச குடும்பம் தான். ஆனா சேரன் அண்ணன் தான் படிக்காட்டியாலும் தான் தம்பியை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குடும்பத்து வேலை, வீட்டு வேலை அப்படின்னு காட்டு வேலை எல்லாம் செஞ்சு பையங்களை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இதை விட ஒரு ஆம்பளைக்கு என்ன ஒரு அழகா வேணும்? அவருக்கு அது போதும். இவர் இல்லாம இனிமே ஒரு நாள் உங்களால குடும்பத்தை ஓட்ட முடியாது. உங்களுக்கு என்ன கண்ணே பின்னேன்னு குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடப்பீங்க. ஆனா எப்படியோ உங்களுக்கு கடவுள் பொம்பளை பிள்ளைய போடல, ஆம்பளை பிள்ளைய போட்டிருக்காங்க. ஒருத்தவங்க வீணா போகணும் அப்படின்னாலே கடவுள் தெரிஞ்சுக்கிட்டாரு, நீ குடும்பத்துல பிள்ளைங்களை வளர்க்க துப்பு இல்லாதவன் அப்படின்னு. அதனாலதான் உங்களுக்கு நாலுமே ஆம்பளை பிள்ளைங்களா போட்டிருக்காங்க. இதுக்கு மேலையும் சேர நன்னா ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. உடனே சோழன் வீட்டுக்குள்ள வந்து, நிலா இன்னைக்குதான் நிலா நீங்க ரொம்ப நல்லா பேசுனீங்க, இந்த ஆளுகிட்ட எல்லாம் போய் லெட்டரை காட்டாதீங்கன்னு நான் சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா எப்போ அந்த ஆளே வெக்கப்படுற மாதிரி நாக்க பிடிங்க இருக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டீங்களோ அப்பயே எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. இதை விட ஒரு பொண்ணு அந்த ஆளை கேவலப்படுத்தவே முடியாது. அந்த ஆளுக்கு இது மட்டும் இல்ல, இதை விட அசிங்க அசிங்கமா கேட்டா கூட அந்த ஆளு திருந்தவே மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நிலா இருந்துகிட்டு, சரி விடுங்க, வாங்க நம்ம போய் சேரன் அண்ணனை தேடுற வழியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே கிளம்பி போறாங்க. பாண்டியன் பல்லவன் ஒரு பக்கமும் நிலா சோழன் ஒரு பக்கமும் போயிட்டு இருக்காங்க. உடனே இங்க பாண்டியன் அழுதுகிட்டேன்னு, நம்ம அண்ணன் மட்டும் இல்லைன்னா நம்மளாம் நேரம் உயிரோடையே இருந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ப பல்லவன் இருந்துக்கிட்டு, அண்ணன் மட்டும் இல்லை, நீங்க கூட அண்ணனோட பிறந்த பிறந்தவங்க, ஆனா நானு அண்ணனா எனக்கு யாருமே இல்லை, என் கூட பிறந்தவங்க அப்படின்னு யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் என்னை அவரோட பையன் மாதிரி வளர்த்தாரு. அப்படி இருக்கும்போது எங்கள் அண்ணனை விட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. கடவுள் நம்மளுக்கு அம்மா அப்பாவை பிரிச்சுட்டாரே தவிர, ஆனால் அண்ணன் சொக்க தங்க மாதிரி ஒரு அப்பா அம்மாவை எனக்கு கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் பாதியிலேயே நிலைக்கி விடுறாரே அப்படின்னு அழுகுறாங்க. அப்போ உடனேன்ட்டு, அழுகாதடா, அண்ணன் கிரு திரும்பி கிடச்சிருவாரு அப்படின்னு இவர் ரொம்ப தெளிவாக ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க நம்ம பாண்டி. அதுக்கப்புறமா எங்கள் சோழன் இருந்துக்கிட்டு, நிலா ஒன்று சொல்லட்டுங்களா, எங்கள் அண்ணன் மேலே நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாசம் வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு பாசம் நீங்கள் வச்சுருக்கீங்க. அதனால கண்டிப்பாக எங்கள் அண்ணன் திரும்பி வந்துடுவார். எப்படி எங்கள் அண்ணன் மேலே உள்ள பாசத்தில் நீங்கள் ஹாஸ்டல் போயிட்டா கூட மறுபடியும் எங்களை தேடி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ எங்கள் அண்ணனும் நீ இருக்கிறனால ஒரு பொம்பளை பிள்ளை எப்படி இவ்வளோ பேரை கவனிச்சுக்கும் அப்படின்னு கண்டிப்பாக அவரும் நம்ம வீட்டுக்கு வந்துருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு நிலா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, உங்கள் அப்பா கொஞ்சம் வாயையும் சுருட்டி வச்சிருக்கணும். தேவையில்லாமல் அவர் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசி வீட்டை விட்டு போன கொஞ்சம் துக்கம் கூட இல்லாமல் அவன் கண்டிப்பாக வந்துருவான்னு சொல்கிறாரு. இவரெல்லாம் எப்படி தான் நாலு பிள்ளைங்களை பெத்தா மட்டும் பத்தாது, இவரை நீங்கள் திட்டுறதுல தாட்சணையே கிடையாது. நான் கூட இவ்வளவு நாள் ஏன் இவரை எப்போ பார்த்தாலும் கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்டிருக்கேன். ஆனால் இப்பெல்லாம் தெரியுது, இவரை நீங்கள் கரிச்சு கொட்டினா மட்டும் பத்தாது, இவரெல்லாம் வீட்டிலையே வச்சிருக்க கூடாது, இவரெல்லாம் வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியான ஆளே கிடையாதுன்னு எனக்கு இப்போதாங்க தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நிலா இவரை எங்கள் அப்பாவோட லிஸ்ட்லேயே நாங்கள் சேர்க்கவே மாட்டோம். இவர் எப்படி ஆள் தெரியுமா, ரொம்ப சீப்பான ஆள், சொன்னால் கூட எனக்கு நாக்கு கூசுது. இவரெல்லாம் எங்கள் அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு அவமானமாகவும் வெக்கமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, நம்ம போக போக நம்ம அண்ணனை தேடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேடி போயிட்டுருக்காங்க. அப்போ உடனேன்ட்டு சேரன் அங்கே தனியாக உக்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம இருக்கிறது இந்த பூமிக்கும் இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பாரமாக இருக்குது. நம்ம தம்பியோட வாழ்க்கை எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு சேரன். அப்போ தான் இருந்தாலும் தம்பிங்க மேலே உள்ள பாசம், நம்ம இல்லைன்னா தம்பிங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு எனி டைமும் சேரனுக்கு தன்னோட தம்பிங்க நினைப்பே வந்துக்கிட்டு இருக்கு. அதனால ஒரு தப்பான முடிவும் எடுக்க முடியாமல் அப்படியே நில குழஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காரு. அடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு எதுவுமே தெரியாமல் மனசுக்குள்ளே போட்டு உறுத்திக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு இடத்துல உக்காந்துருக்காரு சேரன்.